வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான குறிப்போடு தான் வந்திருக்கேன். இந்த மாதிரி ரொம்பவே கருத்து போன கடாயெல்லாம் இருக்குது, தாளிப்பு கரண்டி ரொம்ப கருத்து போயிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கரண்டியை நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்து வாஷ் பண்ணணும்னு நினச்சிட்ருப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இந்த டிப்ஸை பாருங்கள், ரொம்ப சூப்பரான குறிப்பு இது. நல்லா புதுசு மாதிரி மாற்றிடலாம். அது எப்படின்றத நம்ம இனி வர வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கருத்து போயிருக்கு பாருங்கள். இந்த கடாய் வந்து இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கோடு இருந்தது, லைட்டாக எல்லோ கலரில் இருந்தது. அதெல்லாம் வந்து நான் எந்த மெத்தடில் க்ளீன் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீட் பண்ணிட்டேன். நல்லா ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி நல்லா சுற்றிலும் இடுக்கி வச்சு பிடிச்சி நீங்கள் வந்து சுற்றிலுமே காட்டணும், ஒரே இடத்துல காட்டக்கூடாது. நல்லா சுற்றிலும் காட்டி விட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். அது போனதுக்கப்புறமா கடாய் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நல்லா கருப்பாக மாறிடும். நல்லா இன்னுமே வந்து கருத்து போகும். இப்போ வந்து லைட்டாக தானே கருத்து இருக்குது, ஆனால் இன்னுமே ஃபுல்லாகவே கருத்து போகும். கருத்து போயிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மறுபடியும் ஹீட் பண்ணிகிட்டே இருக்கணும். சுற்றிலும் சுற்றிலும் ஹீட் பண்ணணும். இந்த மாதிரி ஹீட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த கருப்பெல்லாம் போயிடும். அது எப்படி போகும், இன்னும் தானே கருப்பாகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான் இது வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போக வச்சுட்டேன். இது வந்து இன்னொரு நாள் சரி அன்றைக்கி வந்து அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகுமா இல்லையான்றதுக்காக தான் செக் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணேங்க. ஆனால் அது நல்லா போகிறதுனால சரி நம்ம இதையே ஒரு வீடியோவாக எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் சரி நான் அதை அப்படியே வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது வீடியோக்காக வேண்டி நான் வந்து இந்த பார்ட்லேருந்து எடுக்கிறேன். ஆனால் அது வந்து ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். அந்த கடாய் வந்து எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு அப்படின்றத ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் இப்போ வந்து பாருங்கள், இவ்வளோ கருத்து போயிருந்தால் கூட பரவாயில்ல, எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தொட்டால் கையில் எண்ணெய் ஒட்டாது. அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா. கடாயில் தொட்டால் எண்ணெய்லாம் ஒட்டாது, நல்லா க்ளீன் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு எண்ணெய் பிசுக்கோடு இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த எல்லோவாக படிஞ்சு போயிருக்கும் கடாயில் வெளிப்பகுதிகளெல்லாம். அந்த மாதிரி கண்டிஷனில் இந்த மாதிரி கடாயங்கள் இருந்தாலும் சரி நீங்கள் இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணலாம். நல்லா சுற்றிலும் ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி விட விட நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிட்டு நல்லா கருத்து போயிடும். கருத்து போனதும் மறுபடியும் நல்லா ஹீட் பண்ணணும். சரி, இதில் ஒரு சில ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது, அதுவும் பார்க்கலாம். அண்ட் நீங்கள் வந்து அலுமினியமே யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கிடையாது. நான்லாம் வந்து இந்த மாதிரி ஹீட்லாம் பண்ண மாட்டேங்க, நல்லா கையில் தேய்ச்சி பளபளன்னு தான் வச்சுருக்கேன் அப்படின்னீங்கனாலும் உங்களுக்கும் இந்த வீடியோ கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஆனால் நிறைய பேர் வீட்டில் வந்து இன்னுமே வந்து அலுமினியம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். நானுமே வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி தாளிப்பு கடாய், அப்புறமா வந்து ஒரு பெரிய கடாய் ஒன்று வச்சுருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே வந்து ஒரு தாளிப்பு கடாய் கண்டிப்பாக இருக்கும். அந்த தாளிப்பு கரண்டி ஆகட்டும், இல்லை சின்னதாக ஒரு கடாய் ஆகட்டும் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தாளிக்கிறதுனால என்னாகும், அந்த எண்ணெய் நம்ம ஊற்றி ஊற்றி பண்ணுறதுனால அது சீக்கிரமாக எண்ணெய் பிசுக்கு படிஞ்சு அது கருத்து போயிடுது. ஸோ அதை வந்து நம்ம அப்படியே வந்து கழுவி விட்டுடுவோம், இல்லைன்னா ஸ்டீல் நார் போட்டு நம்ம தேய்ச்சி விடுவோம். ஆனால் அப்படியும் வந்து போகாது. சரி, என்ன மெத்தட்னு பார்க்கும்போது நான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேங்க, யூடியூப்பில் தான் பார்த்தேன் இந்த மாதிரி மெத்தடுனாங்க. சரி, அதுக்கு தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு இது வந்து மெத்தடு ஓகேன்ற மாதிரி இருந்ததுனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு பண்ணிக்கிறேன். ஆனால் இதில் மைனஸ் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட கேஸ் வந்து நிறையா வந்து வேஸ்ட் ஆகும். ஏன்னா இது ரொம்ப நேரம் ப்ராசஸ் அப்படின்றதுனால கேஸ் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். இது ஒரு மைனஸ் இருக்குது. அப்புறம் நம்மளோட டைம் வந்து நிறைய நேரம் போயிடும். ஸோ இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பிடிக்குதுன்னா, half an hour forty five minutes பிடிக்குது அப்படின்னா நம்மளுக்கு அந்த டைம் வந்து வேஸ்ட்டு தான் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளஸ்ன்னு பார்த்திங்கன்னா நம்ம கை வலிக்க தேய்க்கவே தேவையில்லை. இந்த மாதிரி ரொம்ப கருத்து போயிடுச்சு அப்படின்றதுனால ஒரே ஒரு முறை மட்டுமாவது இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம க்ளீன் பண்ணும்பொழுது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். நம்ம கரெக்டாக இல்லை நம்மளுக்கு கேஸ் வேஸ்ட் ஆகுன்ற மைண்டில் வச்சுக்கிட்டே நம்ம வந்து நல்லாவே க்ளீன் பண்ணிவிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் டைமுக்கு நமக்கு இந்த மாதிரி கருத்து போகாமல் நம்மளே பார்த்துப்போம். அதனால் உங்களுக்கு ஓகே, எனக்கு கேஸ்லாம் வந்து செலவானாலும் பரவாயில்ல, டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு க்ளீன் பண்ணால் போதும், இது வந்து கருத்து போனதை ஈஸியாக வந்து எனக்கு க்ளீன் பண்ணால் போதும், கொஞ்ச நேரம் நிற்கணும் அவ்வளோதானே, பரவாயில்ல, நின்று நின்று நான் சூடு பண்ணிக்கிறேன் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப சூப்பரான குறிப்புனே சொல்லலாங்க. கை வலிக்க தேய்க்க முடியல அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இது சூப்பரான குறிப்பு தான். இப்போ உங்களுக்கே பார்க்கும்பொழுதே தெரியுது பாருங்கள், உள்பகுதியில் வந்து நல்லா அந்த வந்து க்ளீன் ஆகிட்டே வருது பாருங்கள், அந்த கருப்பெல்லாம் போகுது பாருங்கள். நல்லா ஹீட் ஆகுறதுனால என்ன ஆகும்னா அந்த கருப்பெல்லாம் அப்படியே உதிர ஆரம்பிச்சிரும். அதை உதிரும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த நெருப்பு பொறி கூட வரும், அதுலேருந்து வந்து கொஞ்சம் நெருப்பு எரியிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து பண்ணுங்கள், சேஃபாக பண்ணுங்கள். உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் கம்பி நார் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லை புதுசாக வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து அது ப்ராப்பராக ஃபஸ்ட்லேருந்தே க்ளீன் பண்ணிவிட்டு வாங்க. இந்த காது பகுதிகள், அதாவது கைப்பிடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காது பகுதிகளில் வந்து கடைசியாக தான் நம்ம வந்து போகும். ஏன்னா அந்த இடத்துலலாம் வந்து நிறைய எண்ணெய் பிசுக்கு கருப்பு நிறைய இருக்கும், அது வந்து கடைசியாக தான் போகும். அண்ட் உள்பகுதியில் வந்து சீக்கிரம் போயிடும், வெளிப்பகுதிகளில் அதுக்கப்புறமா போகும். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இது வந்து நீங்கள் ஸ்டீல் கடாயிலெல்லாம் பண்ணிடாதீங்க, ஸ்டீல் பாத்திரங்களில் பண்ணிடாதீங்க.
அலுமினியம் கடாய், அலுமினியத்தில் வர தாளிப்பு கரண்டி, இல்லைன்னா இண்டாலியம், இதில் மட்டும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்டீல் வந்து தயவு செய்து நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாதீங்க. இது பார்த்தீங்களா பாருங்கள், உள்ளே ஃபுல்லும் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ வெளிப்பகுதிகளில் இந்த காது பகுதியெல்லாம் காட்டி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், காது பகுதியெல்லாம் அப்படியே போகுது. இப்போ நான் கத்தி வச்சு சுரண்டி காட்டுற பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ ஈஸியாக போகுது அப்படின்னு. இப்போ வெளிப்பகுதிகளில் மட்டும் கொஞ்சமாக இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து லைட்டாக நம்ம வந்து ஸ்க்ரப்பர் வச்சு, அதாவது சாதா க்ரீன் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம்னாலே போயிடும். நான் இதை மட்டும் தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு புத்த புதுசாக வாங்கின மாதிரியே எப்படி இருக்குது பாருங்கள். இதில் இன்னொரு மைனஸும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடாயிலேருந்து விடுற அந்த கருப்பு துகள்கள் வந்து நம்மளோட பர்னரில் வந்து போய் அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இது செஞ்சு முடிச்சதும் அந்த ஹீட்லாம் குறைஞ்சதுமே அந்த பர்னர் பிளேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க ஃபுல்லாக. ஏன்னா வந்து அந்த அடைப்பு இருக்காது, அப்புறம் நம்மளுக்கு ஃப்ளேம் வந்து கரெக்டாக இருக்கும் எப்போவுமே. ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் சேஃபாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஹீட் இருக்கும், அதில் நெருப்பு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சேஃபாக ட்ரை பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்ததுல எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிப்ஸு. என்னென்னா நமக்கு டைமு கேஸு ரொம்ப அதிகமாக செலவாகும், அதுதான் ஒன்று. மற்றபடி ஒரே ஒரு டைமுன்றதுனால பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரத்தை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இது வந்து அடிக்கடி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, யாருக்காவது யூஸ் ஆகும். Thanks for வாட்சிங்.